நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 13 தொடக்கம் 19. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரிய பகுதிக்கு சென்றார். அவர்தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோவானின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளாம். விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இன்று திருத்தூதர்களும் புனிதர்களுமான பேதுரு, பவுல் ஆகியோரின் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இவர்கள் இருவரும் திரு அவையின் இருபெரும் தூண்கள் என்று சொல்லப்படுபவர்கள். தொடக்க திரு அவையை நிறுவுவதில் இவர்கள் இருவரும் மிக பெரும் பங்களிப்பை ஆற்றியுள்ளனர். எவ்வளவுக்கு இவர்கள் இருவரின் பணிகளும் அடித்தளமாகவும் அவசியமாகவும் இருந்தனவோ, அதே போல இருவரும் தனித்துவமான வேறுபட்ட மனிதர்களாக இருப்பது போல அவர்களின் பணிகளும் வேறுபட்டே இருந்தன. சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்து வந்த பேதுரு மீன் பிடிப்பவராவார். கல்வி கற்காதவர், மிகவும் சாதாரண ஒருவர். இயேசு அவரை அழைக்க முதல் அவர் பெரிதும் அறியப்படாதவராகவே இருந்தார். அவருடைய அழைப்பும் சாதாரணமான ஒன்றாகவே இருக்கின்றது. அவரும் அதற்கு முழு சம்மதம் தெரிவித்து இயேசுவை பின்பற்றுகின்றார். இயேசுவின் அறிவுறுத்தலின்படி செயல்பட்ட போது கிடைத்த பெரும் மீன்பாட்டை கண்டு இயேசுவின் முன் தான் பெரும் பாவி என்பதை ஏற்றுக்கொள்ள இயேசு அவரை மனிதர்களை பிடிப்பவராக்குகின்றார்.
மறுபக்கத்தில் பவுல் தன்னை ஒரு யூதன் என்றும் தர்சு நகரத்தில் பிறந்ததாகவும் அங்கே கமாலியலின் பாதத்தடியில் இருந்து முன்னோர்களின் சட்டங்களை நுணுக்கமாக கற்றுக்கொண்டதாகவும் அனைவரைப் போலவும் தானும் கடவுள் மீது ஆர்வம் கொண்டவராக இருந்ததாகவும் தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். திருத்தூதர் பணிகள் 22:3. யூத சட்டங்களை நுணுக்கமாக விளக்குவதில் அறிவு பெற்றிருந்தார். மெய்யியலை நன்கு விளங்கிக் கொண்டார். பல வழிகளில் அவரை நோக்கும் போதும் அவர் திரு அவை தூணாக தெரிவு செய்யப்பட்டிருக்க கூடாத ஒருவராகவே அவர் இருந்துள்ளார். ஏனென்றால் தொடக்க திரு அவையை அழிப்பதில் அவர் தீவிரமாக செயல்பட்டார். திரு அவையின் முதல் மறைச்சாட்சியான புனித ஸ்தேவானின் கொலைக்கு உடந்தையாகவும் இருந்திருக்கின்றார். இவ்வாறு இவர்கள் இருவரும் திரு அவையின் தூண்களாக கொள்ளப்படக்கூடாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் தூண்களாக மாறினார்கள். பவுல் தமது மனமாற்றத்தின் பின் நீண்ட பரந்த நற்செய்தி பயணங்களை மேற்கொண்டு கீழைத்தேய ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் பல புதிய தல திரு அவைகளை நிறுவினார். இறுதியில் எருசலேமில் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக ரோமைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே தலைவெட்டப்பட்டு மறைச்சாட்சியாகின்றார். புதிய ஏற்பாட்டின் அரைவாசி பகுதிக்கு மேல் அவருடைய எழுத்துக்களே இடம் பிடித்துள்ளதோடு திருத்தூதர் பணிகள் நூலிலும் அரைப்பகுதிக்கு மேல் அவருடைய பயணங்களும் பணிகளுமே சொல்லப்படுகின்றன. அவருடைய பணிகள் யூதர் அல்லாத பிற இனத்தவர்கள் மத்தியிலேயே இடம்பெற்றன. பேதுருவின் பணி தனித்துவமானது. சைமன் என்ற அவருடைய பெயரை இயேசு பேதுரு என்று மாற்றுகின்றார். பேதுரு என்றால் கிரேக்கத்தில் பாறை என்று பொருள். அது அசைவுறாத நிலையான பாறை. எனவே இயேசு பேதுருவை அழைத்து அந்த பாறையின் மீது தமது திரு அவையை கட்டுகின்றார். இவர்களைப் போலவே நாங்களும் தனித்துவமான பணிகளுக்கு அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் வாழ்கின்ற பணி செய்கின்ற இடங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படாமல் அவரவருக்கு மட்டுமே தரப்பட்டிருக்கின்றன. அந்தந்த இடங்களில் இயேசு எம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி நற்செய்தியை அறிவிக்க அனுப்பியுள்ளார். இன்று நாங்கள் வாழும் இடங்களிலே அவர் தமது திரு அவையை எங்கள் மேலே, எங்கள் நம்பிக்கையின் மேலே கட்டியெழுப்ப ஆவல் கொண்டுள்ளார். பேதுருவும் பவுலும் முழுமையாக இயேசுவோடு இணைந்து நின்று இயேசு செய்ய வேண்டும் என்ற பணிகளையே அவர்கள் செய்தார்கள். இதையே நாங்களும் செய்ய அழைக்கப்பட்டுள்ளோம். நாங்களும் இப்பணிகளை செய்ய ஆயத்தமா? இயேசுவோடு இணைந்து நின்று பணி செய்ய ஆயத்தமா?
செபம். புனிதர்களான பேதுருவே, பவுலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென்.